அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி நான்கு. நாடு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எழுநூற்று முப்பத்தொன்று தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. குறையாத விளைச்சலும் நடுநிலையாளரும் கேடில்லாத செல்வந்தர்களும் இணைந்தது நாடு. எழுநூற்று முப்பத்திரண்டு பெரும்பொருளால் பெட்டக்க தாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. மிகுந்த பொருள் வளத்தால் விரும்பத்தக்கதாகி கேடில்லாமல் விளைச்சல் தருவது நாடு. எழுநூற்று முப்பத்தி மூன்று பொறையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. சுமையொரு சேர மிகுதியாக வரும்போதும் பொறுத்து ஆட்சியாளருக்கு வரியை முழுவதும் தருவது நாடு. எழுநூற்று முப்பத்தி நான்கு உருபசியும் ஓவாப் பிணியும் செருபகையும் சேரா தியல்வது நாடு. மிகுந்த பசியும் ஓயாத நோயும் கொடும்பகையும் சேராமல் நடப்பது நாடு. எழுநூற்று முப்பத்தைந்து பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. பல்மக்கட்பிரிவுகளும் கேடு செய்யும் உட்பகையும் அரசை வருத்தும் கொலைச்சதிக் கூட்டமும் இல்லாதது நாடு. எழுநூற்று முப்பத்தாறு கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. கெடுதலை அறியாத கெட்டாலும் வளமை குன்றாத நாடு அனைத்து நாடுகளிலும் தலை சிறந்தது. எழுநூற்று முப்பத்தேழு இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டுக்கு உறுப்பு. ஆற்று நீரும் ஊற்று நீரும் அமைந்த மலையும் மழை நீரும் வலிமையான கோட்டையும் நாட்டின் உறுப்புகளாம். எழுநூற்று முப்பத்தெட்டு பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிவ்வைந்து. நோயின்மை செல்வம் விளைச்சல் மகிழ்ச்சி காவலைந்தும் நாட்டின் அணிகலன்கள். எழுநூற்று முப்பத்தொன்பது நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. நாடென்பது தேடாமலேயே செல்வமுடையது பிற நாடுகளின் உதவியை நாடி வளர்வது நாடு அல்ல. எழுநூற்று நாற்பது ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமை வில்லாத நாடு. வளங்கள் அனைத்தும் இருந்த போதிலும் நல்லாட்சி அமையாத நாட்டுக்கு பயனில்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.